சிலரெல்லாம் பார்க்கறதுக்கு புத்திசாலியா இருப்பாங்க, ஆனா அவங்க கிட்ட தேவையில்லாத ஒரு பழக்கம் இருக்கும். அதுதான் விதண்டாவாதமாக பேசக்கூடியவர்களுக்கு பதில் சொல்றது. ஏன் அப்படி பதில் சொல்லக்கூடாது? மீறி சொன்னா என்ன நடக்கும்? அதை தான் இன்னைக்கு கதையா உங்களுக்கு சொல்ல போறேன். வணக்கம் and welcome to Apple Box. உங்க கூட பேசிட்டு இருக்கிறது sabari. 5 மாசம் பிரேக் எடுத்துட்டு போன வாரத்துல இருந்து தான் உங்களுக்கு கதை சொல்ல ஆரம்பிச்சேன். போன வாரம் ரிலீஸ் பண்ணியிருந்த காணொலிக்கே ரொம்ப நல்ல ஆதரவு கொடுத்திருந்தீங்க. நிஜமாவே எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. என்னை ஞாபகம் வச்சிருக்கிறதுக்காக, இந்த அன்புக்காக என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். இப்ப எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லிக்கொண்டே இருக்காதே அப்படின்றத உணர்த்துற ஒரு கதையை பார்த்துருவோமா? ரொம்ப காலத்துக்கு முன்னால ஒரு வளமான நாடு இருந்துச்சு. அந்த நாட்டை ஒரு புத்திசாலி அரசர் ஆட்சி செய்துட்டு வந்தார். அந்த அரசரை பத்தி எல்லாருமே புகழ்வாங்க. அவர் நாட்டுல உள்ள மக்கள், அரண்மனையில இருக்கிறவங்க, இவ்வளவு ஏன் எதிரி நாட்டு மக்களா இருந்தா கூட இவருடைய புத்திசாலித்தனத்தை பத்தி புகழதான் செய்வாங்க. அந்த அளவுக்கு புத்திசாலி இந்த அரசர். இப்படி இருக்கும்போது இந்த அரசரை பற்றிய செய்தி எல்லா இடங்களுக்கும் தெரிய வருது. சொர்க்கத்தில் வாழக்கூடிய 2 தேவதைகளுக்கும் கூட இந்த அரசரை பத்தி தெரிய வருது. ஒரு தேவதை இந்த அரசர் புத்திசாலின்னு சொல்லுது. இன்னொரு தேவதை இல்ல இல்ல, இந்த அரசர் என்னதான் புத்திசாலியா இருந்தாலும் இவர்கிட்ட தேவையில்லாத ஒரு பழக்கம் இருக்குன்னு சொல்லுது. ஆக மொத்தத்துல 2 பேருமே பேசி பேசி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. 2 தேவதைகளும் பூமிக்கு வந்து அந்த அரசருடைய புத்திசாலித்தனத்தை சோதிக்கிறதா முடிவு செய்யறாங்க. அடுத்து என்ன, 2 தேவதைகளும் பூமிக்கு வந்தாச்சு. சித்தி அபிசித்தின்னு 2 வாலிபர்களுடைய உருவத்துக்கு மாறியாச்சு. இப்படி மாறின பிறகு இந்த சித்தி அபிசித்தி 2 பேரும் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அதே நாட்டுல ஒரு பெரிய சந்தை இருக்கும். அந்த சந்தையுடைய வாசல்ல நின்னுக்கிட்டு இழிவான விமர்சனங்கள், தரக்குறைவான சொற்கள்னு அந்த அரசனை பத்தி குறை பேசுறாங்க. பொதுவாக அந்த அரசனுக்கு ஒரு பழக்கம் உண்டுங்க. ஒவ்வொரு வாரத்தோட இறுதியிலையும் அவர் என்ன பண்ணுவாரு, தன்னுடைய காவலர்களை நாடு முழுவதும் அனுப்புவாரு. நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறை இருக்கா, யாராவது தன்னை பத்தி ஏதாவது சொல்றாங்களான்னு விசாரிச்சு பாப்பார். அவர் தான் நல்ல ஆட்சி செய்யற அரசர் தானே. வழக்கமாக அவருக்கு எப்பவுமே நல்ல செய்தி தான் வரும். ஆனா அந்த முறை அப்படி வரல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த சித்தி அபிசித்தி 2 பேருமா சேர்ந்து இந்த அரசரை பத்தி குறை பேசிட்டே இருந்தாங்க இல்லையா? அந்த செய்தி தான் இந்த அரசருடைய காதுக்கு வந்து சேர்ந்துச்சு. ஆக அதை கேட்டதும் இந்த அரசருக்கு ஒரே குழப்பம். என்னடா அது, இத்தனை நாளும் எல்லாரும் நம்மளை பத்தி நல்லா தான் சொல்லிட்டு இருந்தாங்க, நம்மளும் நல்லா தான் ஆட்சி செய்யறோம்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப என்னடானா திடீர்னு ஒரு குழப்பமா இருக்கே, எதுக்காக இவங்க 2 பேரும் நம்மளை பத்தி இப்படி பேசிக்கிறாங்க அப்படின்னு அவருக்கு தோணுது. சரி, அப்புறம் என்னதான் செய்யலாம், இவங்களுக்கு எப்படி பதில் சொல்லலாம்னு அவரு யோசிக்கிறாரு.
இந்த இடத்துல இந்த அரசர் 2 விதமான செயல்களை செய்யலாங்க. ஒன்னு, அவங்க 2 பேரையும் கூப்பிட்டு தண்டனை கொடுக்கலாம். 2, இவங்களுக்கு வேற வேலையே கிடையாதுன்னு விட்டுறலாம். ஏன்னா காவலர்கள் ஏற்கனவே விசாரிச்சாச்சு. 2 பேரும் அரசரை குறை சொல்றதுக்கும் அவதூறாக பேசுறதுக்கும் அங்க எந்த முகாந்தரமும் இல்லை. அப்ப நான் மேல சொன்ன ரெண்டையும் தான் பண்ண முடியும். ஒண்ணு தண்டனை கொடுக்கணும், அல்லது அப்படியே விடணும். ஆனா இந்த அரசருக்கு இரண்டையுமே செய்யறதுக்கு மனசு இல்லை. அவர் எப்படியாவது அவங்களுக்கு பதில் சொல்ல நினைச்சாரு. அதுவும் தன்னுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படுற மாதிரி மிக சாதுரியமாக ஒரு பதில சொல்ல நினைச்சார். அதுக்காக அந்த அரசர் என்ன பண்றாரு பாருங்க. தன்னுடைய காவலர்களை கூப்பிடுறாரு. ஒரு கூடை நிறைய பரிசு பொருட்களை ஏற்பாடு செய்து சித்தி அபிசித்தி ஆகிய 2 பேருக்கும் அந்த பரிசு பொருட்களை அனுப்பி வைக்கிறாரு. அப்படி அவர் அனுப்பி வச்ச அந்த கூடையில இருந்த பரிசு பொருட்கள் என்ன தெரியுமா? 3 பொட்டலங்கள். முதல் பொட்டலம் மாவு பொட்டலம், இரண்டாவது பொட்டலம் சோப்பு கட்டிகள் நிறைந்த பொட்டலம், மூன்றாவது பொட்டலம் சர்க்கரை நிறைந்த பொட்டலம். தங்கம் வைரம் மாதிரி எல்லாம் அனுப்பாம இந்த 3 பொருட்களைத்தான் பரிசாக அனுப்பியிருந்தாரு அந்த அரசர். அவரை பொறுத்தவரை அந்த 3 பொருட்களுக்கும் 3 அர்த்தங்களும் உண்டு. நாட்கள் கடந்து போச்சு. எப்பவும் போல அந்த வார இறுதியிலும் நாட்டு மக்களை விசாரிப்பதற்காக காவலாளிகளை அனுப்பினாரு அரசர். கையோட இந்த சித்தி அபிசித்தி 2 பேரையும் விசாரிக்கிறதுக்காக தானே மாறுவேடமிட்டு நாட்டுக்குள்ளையும் போனார். அங்க போனா காட்சி எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய சந்தை இருக்கும். சந்தையுடைய வாசல்ல ஒரு கடை இருக்கும், நம்ம ஊரு டீ கடை மாதிரி. அந்த கடையில இந்த சித்தி அபிசித்தி 2 பேரும் உட்கார்ந்துருப்பாங்க. 2 பேரும் இந்த அரசனை விமர்சிச்சு பேசிட்டு இருப்பாங்க. சரியா? அதேதான் நடந்துட்டு இருந்தது. அரசன் மாறுவேடத்துல போகும்போது சித்தியும் அபிசித்தியும் இதே அரசனை பற்றி இன்னும் அதிகமாக விமர்சித்து பேசிட்டு இருந்தாங்க. அதுவும் அன்னையத்த தலைப்பு அரசன் அனுப்புன பரிசை பத்தி தான். 2 பேரும் சுத்தி இருக்கிறவங்க கிட்ட சொல்றாங்க, விஷயம் தெரியுமா, இந்த நாட்டு அரசன் எங்களுக்கு பரிசு கொடுத்து அனுப்பியிருக்காரு. நாங்க அவரை பத்தின உண்மைகளை எல்லாம் இந்த வாசல்ல உட்கார்ந்து சொல்லிட்டு இருந்தோமா, அது எப்படியோ அவர் காதுக்கு போயிருச்சு போல. எங்க வாயை அடைக்கிறதுக்காக பரிசு பொருட்கள் அனுப்பி வச்சிருந்தாரு. பாத்தீங்களா எங்க வார்த்தைக்கு எவ்வளவு மதிப்பு இருக்குன்னு எல்லார்கிட்டையும் பேசிட்டு இருந்தாங்க. அதை கேட்டதும் அரசருக்கு கோவம் மண்டைக்கு ஏறிச்சு. இவ்வளவு நாளும் அவரு காவலர்கள் மூலமா தான் அவங்க எப்படி பேசுவாங்கன்னு கேட்டிருக்காரு. ஆனா இன்னைக்கு நேர்லயே பாக்குறாரு, அவங்க கண்ணா பின்னான்னு பேசுறது இவர் காதுல அப்படியே விழுது. அந்த மாதிரி நடக்கும்போது யாருக்குனாலும் கோவம் தான் வரும் இல்லையா? அதனால அவர் என்ன பண்ணாரு பாருங்க, வேகமாக அந்த இடத்துக்கு போனாரு. இந்த சித்தி அபிசித்தி 2 பேரையும் பார்த்து, அதீத புத்திசாலிகளே, அரசர் உங்களுக்கு ஏதோ பரிசு அனுப்புனாருன்னு பேசிக்கிட்டீங்களே, என்ன பரிசு அனுப்புனாருன்னு சொல்றீங்களான்னு கேள்வி கேட்டாரு. அங்க நிக்கிறது என்ன நிஜமான சித்தியும் அபிசித்தியுமா? எல்லாம் தெரிந்த தேவதைகள் தானே. அவங்களுக்கு மாறு வேடத்துல வந்திருக்கிற அரசரை பார்த்த உடனே புரிஞ்சு போயிருது யாரு என்னன்னு. 2 பேரும் சிரிச்சுக்கிறாங்க. அரசர்கிட்ட சொல்றாங்க, பரிசு என்ன பெரிய பரிசு, ஒரு பொட்டலத்துல மாவு, ஒரு பொட்டலத்துல சோப்பு கட்டி, இன்னொரு பொட்டலத்துல சர்க்கரை, அவ்வளவுதான்.
அதை கேட்டதும் இளக்காரமா சிரிச்சிட்டு சொன்னாரு அரசர், அட முட்டாள்களா, நானும் என்னவோன்னு நினைச்சேன். அரசர் ஒன்னும் உங்களுக்கு பரிசு பொருட்கள் எல்லாம் அனுப்பல. அவர் அனுப்பி இருக்கிற அந்த 3 பொருட்களுக்கும் 3 அர்த்தங்கள் இருக்கு. மூணுமே உங்களை கேவலப்படுத்துறதுக்காகத்தான். மறுபடியும் சித்தி அபிசித்தி வடிவில் இருந்த அந்த 2 தேவதைகளும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அப்படியா காவலாளி, அரசர் எங்களை கேவலப்படுத்தவா செஞ்சிருக்காரு? அப்ப அந்த 3 பொருட்களுக்கும் என்ன அர்த்தம், நீங்க சொல்லுங்க பாப்போன்னு அரசர்கிட்டயே கேள்வி கேட்கிறாங்க. ஆஹா, இந்த கேள்வியை தானே அரசர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறார் இவ்வளோ நேரம். இதை கேட்டாதானே அவருடைய புத்திசாலித்தனத்தை நிரூபிக்கிற மாதிரியான பதில சொல்ல முடியும். அதனால அவர் சொல்றாரு, முட்டாள்களே, அவர் அனுப்பிய 3 பொருட்களுக்கும் இதுதான் அர்த்தம். முதல் பொட்டலத்துல என்ன இருந்துச்சு? மாவு இருந்துச்சா? அந்த மாவு மூலமா அரசர் என்ன சொல்றாரு? எந்த வேலை வெட்டிக்கும் போகாம இருக்கீங்களே, இப்படி ஒரு பிடி மாவை கூட சம்பாதிக்க வழி இல்லாம இருக்கீங்களே, நீங்களா என்ன குறை சொல்றீங்கன்னு சொல்றாரு. அந்த ரெண்டாவது பொட்டலத்துல என்ன இருந்துச்சு? சோப்பு கட்டி தானே. அது மூலமா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்க 2 பேரும் உடம்புலையும் மனசுலையும் அழுக்கோட இருக்கீங்களாம். இந்த சோப்பு கட்டிய போட்டு தேய்ச்சி குளிச்சாவது அந்த அழுக்கு எல்லாம் விரட்டிக்கணுமா. அந்த மூன்றாவது பொட்டலத்துல என்ன இருந்துச்சு? சர்க்கரை தானே. அது மூலமா அரசர் என்ன சொல்றாரு தெரியுமா? எப்பவுமே கசப்பான வார்த்தைகளால யார பத்தியாவது குறை பேசிட்டே இருக்கீங்களே, இந்த சர்க்கரையை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமாவது நல்லதா 4 வார்த்தை பேசுங்கன்னு சொல்றாரு. ஆக மொத்தத்துல பரிசுங்கிற பேர்ல இந்த மூணையும் கொடுத்து அரசர் உங்களை கேவலம்தான் படுத்திருக்காருன்னு. அதை கேட்டதும் அங்கிருந்த அத்தனை பேருக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு. மறுபடியும் ஒரு தடவை தங்களுடைய நாட்டு அரசனை பத்தி எல்லாருமே பெருமையா பேசுனாங்க. அதே நேரத்துல அங்கிருந்த அத்தனை பேரும் வியக்கும்படி, மாறுவேடத்தில் இருந்த அரசன் கலங்கும்படி சித்தியும் அபிசித்தியும் ஒரு வாக்கியம் சொன்னாங்க. அது என்ன வாக்கியம் தெரியுமா? அட, இத்தனை புத்திசாலித்தனமாக ஒரு காரியத்தை செய்ய தெரிந்த அரசனுக்கு எங்களை போன்ற முட்டாள்களிடம் பேசக்கூடாதுங்கிற ஒரு அடிப்படையான விஷயம் கூட தெரியலையே, ஒரு நிஜமாவே புத்திசாலிதானா? அதை கேட்டதும் அந்த இடத்திலேயே வெட்கி தலைகுனிந்து போய் நின்றாராம் அரசர். அதுக்கப்புறம் என்னங்க, சித்தியும் அபிசித்தியும் மறுபடியும் தேவதைகளாக மாறியதாகவும் அந்த அரசருக்கு நீ எவ்வளவுதான் புத்திசாலியா இருந்தாலும் முட்டாள்களுக்கு செவி மடுக்கும் போது, முட்டாள்களுடைய விமர்சனத்துக்கு பதில் சொல்லும் போது நீயும் முட்டாளாகிறாய்ன்னு அறிவுரை சொன்னதாகவும் இந்த கதை முடிவடையுது. அந்த அரசருக்கு தேவதை சொன்ன அதே அறிவுரைய உங்களுக்கும் நான் சொல்றேங்க. உங்களை நிறைய பேர் ரொம்ப புத்திசாலியா இருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு தெரியும், எல்லாத்தையும் கையாள தெரியும். ஆனா முட்டாள்தனமான தர்க்கங்கள், தேவையில்லாத விமர்சனங்கள் உங்களை காயப்படுத்தும். பாதி நேரம் அதுக்கு எப்படி பதில் சொல்றதுன்னு யோசிப்பீங்க, மீதி நேரம் அதுக்கு பதில் சொல்லி அந்த பதிலுக்கும் விமர்சனம் வர்றதை பார்த்து வருந்துவீங்க. எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல முடியாது, எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. மீறி சொன்னா பதில் மட்டும்தான் சொல்ல முடியும். நம்மளால நம்ம வேலையை பார்க்க முடியாது, நம்ம முன்னேற்றத்துல கவனம் செலுத்த முடியாது. அதனால இனிமேலாவது இது மாதிரி நபர்களுக்கு பதில் சொல்லாதீங்க, இது மாதிரிப்பட்ட தர்க்கங்களில் ஈடுபடாதீங்க, உங்க முன்னேற்றம் வேகமா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த கதையை முடிச்சுக்கிறேன். இன்னொரு நாள் இன்னொரு கதையோடு மறுபடியும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது sabari. நன்றி, வணக்கம்.